அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த 7 ஆண்டு சிறப்பாக பணியாற்றி பல சிகரங்களை தொட்டு வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பல புதிய சேவைகளை நமது பிஸ்மி வானொலி செயலியில் தொடர்ந்து நாம் அறிமுகப்படுத்தி வந்திருக்கின்றோம். 2017ஆம் ஆண்டு நாம் முதல் முதலாக அறிமுகப்படுத்திய பிஸ்மி செயலி இருந்ததற்கும் இப்போது இருப்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு. பல்வேறு மேம்பாடுகள் தொடர்ந்து செய்யப்பட்டு தற்போது நம்முடைய ஆப் மிகவும் முற்றிலும் புதிய பரிமாணத்தை பெற்றுள்ளது. இப்பொழுது வரை நமது பிஸ்மி நேயர்களுக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை அலசி ஆராய்ந்து பயனளிக்கக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களை உங்களுக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். அதேபோல் இப்பொழுதும் நமது செயலியை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் நாம் இறங்கியிருக்கின்றோம். செயலியை அப்டேட் செய்வதற்கான முயற்சியில் சிறு சில தடங்கல்களோ தொழில்நுட்ப சிக்கல்களோ இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்படும் சிறிய தடங்கல்களுக்கு நாம் வருந்தும் அதே சமயம் அவற்றையெல்லாம் மிக விரைவிலேயே சரி செய்து உங்களுக்கு பிஸ்மி செயலியை முற்றிலும் ஒரு புதிய பரிமாணத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சியை நாங்கள் தீவிரமாக செய்து வருகின்றோம். உங்களுடைய பிஸ்மியின் செயலியை மிக விரைவிலேயே மறக்காமல் அப்டேட் செய்து அறிமுகப்படுத்தப்படும் முழுமையான பல புதிய சேவைகளையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளும் அதே சமயம் உங்களது அன்புக்கும் ஆதரவுக்கும் பிஸ்மி சார்பாக நன்றி கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஜஸகல்லா ஹைரன்.